ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mutton sukka தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு முந்நூறு கிராம் கறி எடுத்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கிட்டேன். நல்லா நான் ஒரு நூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட்டு அடுத்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நல்லா நம்ம சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பவுல் நிறையா போடுங்க. அப்படின்னா வந்து டேஸ்ட் வந்து கூடுதலாக வந்து கிடைக்கும். முந்நூறு கிராம் கறிக்கு நம்ம ஒரு சின்ன கிண்ணம் நிறைய சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதை வந்து நல்லா வதக்கி விடணும். அதுக்கடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரட்டும். அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விடுங்க. அப்படின்னா தான் அடி பிடிக்காது. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வேக வச்ச கறியில் தண்ணியை மட்டும் வச்சுட்டு கறியை வந்து உள்ளே போட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விட போகிறோம். தண்ணியை வந்து நம்ம கொஞ்ச நேரம் கழித்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, கறி வேக வச்ச தண்ணி, அதை நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும் கொஞ்சம் நேரத்துக்கு. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டு தான் வந்து கறி வந்து வேக வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த உப்பு நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து உப்பு போடாமல் வேக வச்சிங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் ஆட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நம்ம விட்டோம்னா அடி பிடிச்சிடும். ஸோ வந்து நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் sukka வந்து ரெடி ஆகிடும். நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, sukka ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போய் நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தலையை குட்டி குட்டியாக நறுக்கி தூவிட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. அவ்வளோதான், sukka ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பரிமாற வேண்டியதுதான். சுவையான mutton sukka தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வேறு ஒரு ரெசிபியில் பார்ப்போம்.